அன்பார்ந்த கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட நெல் சாகுபடி செய்யும் அன்பு விவசாயிகளே, அண்மை காலத்தில் நிலவும் தட்பவெட்ப சூழ்நிலையால் நெற்பயிரில் பாக்டீரியா இலைக்கருகல் நோயினுடைய தாக்கம் பரவலாக தென்படுகிறது. இந்த பாக்டீரியா இலைக்கருகல் நோயினுடைய தாக்குதல் அறிகுறிகள் எப்படி இருக்கும் என்றால், இந்த தாக்குதலுக்கு உண்டான இந்த நெல் இலைகளில் நுனிகளிலிருந்து மஞ்சள் நிறமாக தோன்றி பின்பு காய்ந்து அந்த இலைகளின் ஓரத்தில் வரி குதிரைகள் மேல் உள்ள அந்த கோடுகள் போன்று கோடுகள் தென்பட்டு திட்டு திட்டாக மஞ்சள் நிறமாகவும் செடிகள் வளர்ச்சியின்றியும் காய்ந்தும் தென்படும். இதனை ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்த அங்கக முறையில் புதிதாக போட்ட பசுஞ்சாணம் ஒரு ஏக்கருக்கு 40 கிலோ, முதல் நாள் இரவு அந்த 40 கிலோ பசுஞ்சாணத்தை 100 லிட்டர் தண்ணீரில் நன்றாக ஊற வைத்து அடுத்த நாள் காலை மெல்லிய துணியால் அதனை வடிகட்டிவிட்டு அந்த வடிகட்டிய அந்த சாண கரைசலை 200 லிட்டருக்கு அதனை ஈடுகட்டி தண்ணீர் சேர்த்து ஒட்டுந்திரவம் கலந்து ஒரு ஏக்கருக்கு கைத்தெளிப்பான் கொண்டு நிதானமாக தெளிக்க வேண்டும். பின்பு தேவைப்பட்டால் 15 நாட்கள் இடைவெளியில் மீண்டும் ஒரு முறை தெளித்தால் இந்த பாக்டீரியா இலைக்கருகல் நோயினை கட்டுப்படுத்தலாம். செயற்கை முறையில் இந்த பாக்டீரியா இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்த காப்பர் ஹைட்ராக்சைடு 77 WP இனை ஒரு ஏக்கருக்கு 500 கிராம் என்ற அளவில் கைத்தெளிப்பான் கொண்டு நிதானமாக தெளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நுண்ணூட்ட சத்தான துத்தநாக சல்ஃபேட் ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ என்ற அளவில் தூவினால் அந்த செடிகளுடைய வளர்ச்சி, அதாவது ரொம்ப குட்டையாக வளர்ச்சி இல்லாமல் இருக்கின்ற அந்த நெல் செடிகள் எல்லாம் வளர்ச்சி கொஞ்சம் நன்றாக அடைந்து இந்த பாக்டீரியா இலைக்கருகல் நோயினை கட்டுப்படுத்தி அதிக மகசூல் எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.